திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த புள்ளநேரி பகுதியைச் சேர்ந்த மதன்ராஜ் என்பவர் தன்னுடைய முகநூலில் இரண்டு வீடியோக்களை பதிவு செய்துள்ளார். அந்த வீடியோவில் அவர் கூறியதாவது: தான் புள்ளநேரி பகுதியை சார்ந்தவன் எனவும் பாட்டாளி மக்கள் கட்சியில் சுமார் பனிரெண்டு வருட காலமாக இருந்து வருகிறேன். மேலும் முன்னாள் மாவட்ட இளைஞரணி துணை செயலாளராகவும் உள்ளேன். இங்கு பஞ்சாயத்தில் உள்ள பாமக நிர்வாகிகளை கலந்து ஆலோசனை செய்யாமல் பாஜகவினர் தன்னிச்சையாக செயல்படுகின்றனர். இதன் காரணமாக தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்களுடைய பஞ்சாயத்தில் அறுபத்தைந்து சதவீதம் பாட்டாளி மக்கள் கட்சியினரின் ஓட்டு சதவீதம் உள்ளது. ஆனால் பாஜகவில் ஓரிருவர்தான் உள்ளனர். பாஜக நிர்வாகிகள் மரியாதை எப்படி கொடுக்க வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியினரை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறி பாஜகவினரின் கொடியை எரித்து எதிர்ப்பை தெரிவித்தார். பின்னர் இதன் வீடியோவை தனது முகநூலிலும் பதிவு செய்தார். மேலும் கட்சியினரின் அழுத்தத்தின் காரணமாக சிறிது நேரத்தில் அதன் வீடியோவை டெலீட் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூரிலிருந்து ரிப்போர்ட்டர் வெங்கடேசன்.
இதன் மூலமாக என்னுடைய இதுக்கப்புறமும் என்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு வந்து மரியாதை கொடுக்காம கலந்து ஆலோசிக்காம செயல்பட்டாக்க என்ன நடக்குன்றத இந்த பிஜேபி கூடிய எரிப்பு இந்த எரிக்கிறது மூலமாக என்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பிஜேபி கொடி எரிக்கிறது மூலமாக என்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கப்புறமா எங்கள் கட்சி நிர்வாகிகளை கலந்து ஆலோசிக்காம மரியாதை கொடுக்காம தரக்குறைவாக நடத்தினா அது என்ன நடக்குன்றது அது அப்புறமா தான் தெரிய வரும். நான் என் கட்சிக்காக என்ன வேணாலும் பண்ண தயார். நான் எரு தடை முழு சேர்றது எங்களுடைய புள்ளானேரி பஞ்சாயத்தில் எங்களுடைய ஒன்றிய பொறுப்பாளர்களை, எங்களுடைய பஞ்சாயத்து பொறுப்பாளர்களை அவங்களுடைய அனுமதி இல்லாமல் எங்களுடைய புள்ளானேரி பஞ்சாயத்தில் வந்து ஓட்டு கேட்க வரக்கூடாது. பாஜக நிர்வாகி பொறுப்பாளர்கள் வந்து எங்கள் பஞ்சாயத்தில் ஓட்டு கேட்க வரக்கூடாது. எங்களுடைய நிர்வாகி வந்து தரக்குறைவாக நடத்திருக்காங்க. அதுக்கான பதிலை வந்து அவருடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், பிஜேபியுடைய ஒன்றிய பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்களை பதில் சொல்லிட்டு எங்களுடைய பஞ்சாயத்துக்கு வந்து ஓட்டு கேட்க வரட்டும்.
இது மட்டும் பேப்பர்.